Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது இந்த வார தேட்டரில் என்னென்ன படங்கள்லாம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது மாரி செல்வராஜ் இயக்கத்தில் ரிலீஸ் ஆகும் வாழை மூவி. இந்த படத்தில் கலையரசன், நிகிலா விமல், பொன்வேல், ராகுல், திவ்யா துரைசாமி இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு சந்தோஷ் நாராயணன் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் ஆகஸ்ட் 23ஆம் தேதி தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு வில்லேஜ் டிராமா மூவி. அடுத்து சூரி நடிப்பில் ரிலீஸ் ஆகும் கொட்டுக்காளி மூவி. இந்த படத்தை வினோத்ராஜ் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல சூரி, அண்ணாபென் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு சிவகார்த்திகேயன் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் ஆகஸ்ட் 23ஆம் தேதி தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு வில்லேஜ் டிராமா மூவி. அடுத்து விமல் நடிப்பில் வெளியாகும் போகும் இடம் வெகு தூரம் இல்லை மூவி. இந்த படத்தை மைக்கேல் ராஜா டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல விமல், கருணாஸ், தீபா சங்கர் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு ரகுநாதன் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் ஆகஸ்ட் 23ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு த்ரில்லர் கலந்த ஃபேமிலி டிராமா மூவி. அடுத்து சாலா மூவி. இந்த படத்தை மணிபால் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல தீரன், ரேஷ்மா வெங்கடேஷ், அருள்தாஸ் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு தீசன் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் ஆகஸ்ட் 23ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் டிராமா மூவி. அடுத்து அமிகோ மூவி. இந்த படத்தை பிரவீன்குமார் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல சாந்தினி தமிழரசன், அர்ஜுன், மனிஷா, பிரவீன் இளங்கோ இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் ஆகஸ்ட் 23ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஹாரர் கலந்த ஃபேண்டசி த்ரில்லர் மூவி. அடுத்து அபர்ணதி நடிப்பில் ரிலீஸ் ஆகும் நாற்கரப்போர் மூவி. இந்த படத்தை ஸ்ரீ வெற்றி டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல அபர்ணதி, லிங்கேஷ், சுரேஷ் மேனன் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் ஆகஸ்ட் 23ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு டிராமா மூவி. அடுத்து மஞ்சு வாரியர் நடிப்பில் ரிலீஸ் ஆகும் ஃபுட்டேஜ் மூவி. இந்த படத்தை சாய்ஜி ஸ்ரீதரன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல மஞ்சு வாரியர், காயத்ரி அசோக், வைசாக் நாயர் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் ஆகஸ்ட் 23ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லர் மூவி. நாம பார்த்த இந்த படங்கள் தான் இந்த வார தியேட்டர்ல ரிலீஸ் ஆக போற படங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.